ஸ்ரீகிருஷ்ணா, ஜெய் குருதேவ். அர்ஜுன விஷாத யோகத்தில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஸ்லோகம் நம்பர் 13. அதற்கு முன்னாடி ஓம்காரம் 3 முறை. ஓம் ஓம் ஓம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ததசங்கர்ஷ பேர்யக்ஷ பணவானக கோமுகாகா சகசைவாப்யஹன்யந்த சசப்தஸ்துமுலோபவத். ததசங்காஷ்ச பேர்யக்ஷ பணவானக கோமுகாகா சகசைவாப்யஹன்யந்த சசப்தஸ்துமுலோபவத். இதற்கு அர்த்தம், அதன் பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க அப்பேரொளி மிகவும் பயங்கரமாக இருந்தது. இப்போ இன்னைக்கு சிறிய பஜன். ஜெய் ஸ்ரீ பாலா சரணம். சின்ன குழந்தை செல்ல குழந்தை பாலா வருகின்றாள். சின்ன குழந்தை செல்ல குழந்தை பாலா வருகின்றாள். கேட்க நினைப்பதை கேட்கும் முன்னே பாலா தருகின்றாள். கேட்க நினைப்பதை கேட்கும் முன்னே பாலா தருகின்றாள். இன்னும் என்ன வேண்டும் என்று பாலா கேட்கின்றாள். இன்னும் என்ன வேண்டும் என்று பாலா கேட்கின்றாள். இனி கவலை வேண்டாம், கலக்கம் வேண்டாம், பாலா இருக்கின்றாள். நம் கண்ணீர் துடைக்கின்றாள். சின்ன குழந்தை செல்ல குழந்தை பாலா வருகின்றாள். இந்த வாழ்க்கை என்று விடியும் என்று நினைத்தோமே. இந்த வாழ்க்கை என்று விடியும் என்று நினைத்தோமே. இந்த துன்பம் என்று விலகும் என்று அழுதோமே. இன்று உன்னை கண்டபோது உள்ளம் குளிர்ந்தோமே. அம்மா உன்னை தொழுதோமே. சின்ன குழந்தை செல்ல குழந்தை பாலா வருகின்றாள். இந்த பிறவி என்ன தவத்தால் உன்னை சேர்ந்ததம்மா. இந்த பிறவி என்ன தவத்தால் உன்னை சேர்ந்ததம்மா. சொந்தம் இன்றி சொந்தம் ஒன்று இன்று கிடைத்ததம்மா.
சொந்தம் இன்றி சொந்தம் ஒன்று இன்று கிடைத்ததம்மா. எந்த இடமும் இந்த இடம் போல் இருந்ததில்லையம்மா. எந்த இடமும் இந்த இடம் போல் இருந்ததில்லையம்மா. மனம் மகிழ்ந்தது இல்லையம்மா. சின்ன குழந்தை செல்ல குழந்தை பாலா வருகின்றாள். கேட்க நினைப்பதை கேட்கும் முன்னே பாலா தருகின்றாள். கேட்க நினைப்பதை கேட்கும் முன்னே பாலா தருகின்றாள். இன்னும் என்ன வேண்டும் என்று பாலா கேட்கின்றாள். இனி கவலை வேண்டாம், கலக்கம் வேண்டாம், பாலா இருக்கின்றாள், நம் கண்ணீர் துடைக்கின்றாள். ஜெய் ஸ்ரீ பாலா சரணம். நன்றி.